Kallidaikuruchi perumal kovil chithirai therottam கோலாகலமாக நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் kallidaikuruchi பூமி நீலா தேவி சமேத ஆதி வராக பெருமாள் கோவிலில் சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவ திருவிழா கடந்த மாதம் 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 10ஆம் திருநாளான 4ஆம் தேதியன்று தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலையில் மூலவர் ஆதி varaha perumal, தாயார்கள் பூமி நீலா தேவி மற்றும் உற்சவர் லட்சுமிபதி தாயார்கள் ஸ்ரீதேவி பூதேவிக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. காலை 5 மணிக்கு சுவாமி லட்சுமிபதி தாயார்கள் ஸ்ரீதேவி பூதேவி தேருக்கு எழுந்தருளினர். 8 மணிக்கு தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. கீழ ரதவீதியில் நிலையத்தில் இருந்து வடம் பிடித்து இழுக்கப்பட்ட தேர் ஆதி மூலம் கோவிந்தா ஆதி வராக பக்தி கோஷங்கள் முழங்க தெற்கு ரத வீதி, மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி வழியாக 10:45க்கு நிலையத்தை வந்தடைந்தது. kallidaikuruchi டவுன் பஞ்சாயத்து தலைவர் பார்வதி, துணைத் தலைவர் இசக்கி பாண்டியன், கோவில் செயல் அலுவலர் முருகன் உட்பட கிராம மக்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
வேற யாரும் வேகமா இருக்க வேண்டாம், தயவு செய்து மெல்ல நிதானமா போனா போறோம். தலை காட்டிட்டு பேட்டு பேட்டு வேணும், பேட்டு வேணுமா? ஏ பேட்டு வேணுமா? ஏ பேட்டு வேணுமா? ஆதி மூலம் ஆதி மூலம் ஆதி மூலம் ஆதி மூலம். 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
வேலை பார்க்கறதுக்கு இடைஞ்சல் பண்ணாங்க, வேலை பார்க்கறதுக்கு இடைஞ்சல் பண்ணாங்க சார். பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கோவிந்தா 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 கோவிந்தா. அடி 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 அடிக்கணுமா? அடி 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 அடி. கோவிந்தா கோவிந்தா. ஐயா. அடி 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 அடி. கோவிந்தா கோவிந்தா. ஒரு தடி, ஒரு தடி, தடி வரட்டும், தடி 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 வரட்டும், தடி வளை வளை தடிக்கு வளை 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 வளை. கோவிந்தா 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 கோவிந்தா. அடே நெருங்க, அடே நெருங்க, வெளியே வெளியே வெளியே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வெளியேடு வெளியேடு. தடியை எடுத்து போடு, தடியை எடுத்து போடுங்கம்மா. தடியை வெளியே. எல்லாம் வரத்துக்கு வரத்துக்கு ஆள் ரொம்ப அவசரமா போட்டோம். சரிங்க, கை கோத்துங்க. வடத்தை நல்லா இழுத்து பிடிச்சுங்க, வடத்தை நல்லா இழுத்து பிடிச்சுங்க. ரெண்டு பக்கம் தடி போட போறோம். வடத்தை நல்லா இழுத்து பிடிச்சுங்க, வடத்தை நல்லா இழுத்து பிடிச்சுங்க. நல்லா வாங்க மாஸ்டர். கோவிந்தா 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 கோவிந்தா. ஒரு கேட்டு வரணும், கேட்டு வரணும். அவசரம் இல்லை, எல்லாம் ரெடியா இருக்கும். பையனா பக்கத்துல தயவு செய்து யாரும் நிக்காதீங்கம்மா. பையனா பக்கத்துல தயவு செய்து யாரும் வராங்க. ராமண்ணா மேல போய்க்கோ. அவசரம் ஒண்ணு இல்லை, ராமண்ணா மேல போட்டுருங்க.
ஆதிமூலம் ஆதிமூலம் ஆதிவராக கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா. ஆதிமூலம் ஆதிமூலம். நிதானமா நிதானமா, வேணாம் வேண்டாம், நிதானமா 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 நிதானமா. தேர நிப்பாட்டியே கொண்டாடும், அவசரப்படாதீங்க. தேர நிதானமாக இருக்கணும். நாராயணா நாராயணா வேண்டாம். ஆதிமூலம் ஆதிமூலம் ஆதிமூலம். ஏ சரக்கு எடுத்துக்கோ, கொஞ்சம் சரக்கு வேணும். ஏ பையன் சரக்கு எடுத்துக்கோ, சரக்கு எடுத்துக்கோ. சரக்கு எடுத்துக்கோ. அவசரம் இல்லை, அவசரம் இல்லை, அவசரம் இல்லை. நேரம் நிறைய இருக்கு, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க சார். செயின் கட்டாயிருக்காம. பக்தவத்சலா, பிரியா, நாராயணா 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 நாராயணா. ஆதிமூலம் ஆதிமூலம் ஆதிவராகா பூவராகா ஹே லட்சுமிபதி ஸ்ரீவேங்கடநாதா ஏழுமலைவாசா பக்தவத்சலா பாகவத பிரியா ஆபத்தாண்டவா அநாதரட்சா லட்சுமிபதி கலியுக வரதா கண்கண்ட தெய்வமே. ஆதிமூலம் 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 ஆதிமூலம். அதிவராகா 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 பிரபோ நாராயணா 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 நாராயணா. வேண்டாம். ஆதிமூலம் ஆதிமூலம் அதிவராகா அதிவராகா கோவிந்தா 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 கோவிந்தா. ஹே பிரபோ நாராயணா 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 நாராயணா. ஆதிமூலம் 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 ஆதிமூலம். அநாதரசிங்க அபத்தாண்டவா கோவிந்தா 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 கோவிந்தா. ஆதிமூலம் அநாதரசிங்க அபத்தாண்டவா.
கோவிந்தா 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 அதிவராகா ராதேஷ்யாம் கோவிந்தா பாண்டரங்கா பன்னெண்டாரா பாண்டரங்கா பன்னெண்டாரா ஆதிவராகா அநாதரட்சகா ஆபத்தாண்டவா கோவிந்தா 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 கோவிந்தா. சரகதேஜா
தரகாதிக்கணும் ஐயா. பிராமணி தாத்தா தரிசனமா சுவாமிக்கு. சுவாமி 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 ஆதிவராக ஆதிவராக அநாதரச கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமः. வசுதேவ சுதம் தேவம் கம்சதானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவந்தம் நிருசிம்மம் பீதம் சத்யம் புருஷம் நமாமிஹம். நாராயணா நாராயணா ஹே பிரபோ நாராயணா ஆதிவராக ஆபத்தாண்டவ அநாதரட்சகா கலியுக மூர்த்தியே கண்கண்ட தெய்வமே நாராயணா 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 ஆதிவராக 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 ஆதிமூலம் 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 கோவிந்தா கோவிந்தா கோபாலா வாசுதேவா அச்சுதா அனந்தா கோவிந்தா கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா மதுசூதனா ஸ்ரீவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேச ரங்கநாதா தாமோதரா ஆதிவராக ஆதிவராக அநாதரட்சகா ஹே பிரபு நாராயண நாராயண ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய நாயதே ரகுநாதாய நாதாய சீதாய பதாய ஸ்ரீராம ராம மனோராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாராயண நாராயண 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 ஆதிமூலம் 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 ஆதிமூலம்.
அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் யாவரும் தேர் திருவிடத்தை பிடித்து ஸ்ரீ பூமி நீலா சமேத ஆதிவராக பெருமாளின் அருளுக்கு பதிவும் கேட்டுக்கொள்கிறோம். சரக்கு மாறியா செயின் மாறியாச்சா? பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் தேரில் ஒரு பிளேட்டு, ஒரே ஒரு பிளேட் ஒரு பிளேட் இந்தியா சகோதரர் ஒரு பிளேட். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் தேரின் பைதா அருகில் வர வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பிளேட் வந்துட்டு இருக்கு. பிளேட்டுக்கு வழி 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 பிளேட்டுக்கு வழி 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 பிளேட்டுக்கு வழி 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 வழி. இந்தியா பிளான் வந்துட்டு இருக்கு. வழி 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 பிளேட் வந்துட்டு இருக்கு. வழி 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 பிளேட் வந்துட்டு வழி. பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் தேரின் பைதா அருகில் வர வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கும் வலை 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 சார் ராமன் சார் வலை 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 வழி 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 வலை கைத வாங்க சபத் சபத் வலை வலை வானமாறு வானமாறு வலை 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 வழி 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 வா வானமாறு வானமாறு எல்லாம் பாத்துக்கோ வானமாறு ஜாக்கிரதை வானமாறு வானமாறு தேடமுறை தேடமுறை அடே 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 கோவிந்தா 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 ஆதிமூலம் ஆதிமூலம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் செயினை நல்லா இழுத்து பிடிச்சுங்க. இன்னும் ஒரே தடை திரும்ப வேண்டியதான். செயினை நல்லா இழுத்து பிடிச்சுங்க. வானமாறு வானமார் வானமாறு திரும்பிக்கோ. வானமாறு வானமாறு அட்டா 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 கோவிந்தா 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 கோவிந்தா. இன்னும் ஒரே வீடு திரும்பி ஒரே வீடு. எல்லாம் தைரியம் நல்லா செயினை இழுத்து பிடிச்சுங்க. செயினை நல்லா இழுத்து பிடிச்சுங்க. வணக்கம் ராஜு வணக்கம் ராஜு. வானமாறு வானமாறு மெதுவா வானமாறு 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 வானம் அவசரப்படாத வானமாறு. ஏ அடே நெருக்கு வாடா போட வானமாறு கோவிந்தா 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 ஆதிமூலம் ஆதிமூலம் கோவிந்தா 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 கோவிந்தா. இந்த நல்ல செயின் கோவிந்தா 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 கோவிந்தா. இன்னும் ஒரே தடை, ஒரு தடை, ஒரே ஒரு தடை, ஒரு தடை, ஒரு தடை, ஒரு தடை. வலை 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 வலை. எல்லாம் சேர்ந்து நல்லா முடிஞ்சுக்கணும். எல்லாம் தயவு சேர்ந்து நல்லா முடிஞ்சுக்கணும்.
வானமாரு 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 அவசரப்படாத. வானமாரு வானமாரு. தேடு முடியும் தேடு. வானமாரு வானமாரு. கோவிந்தா கோவிந்தா. வானமாரு வானமாரு. அடே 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 அடே. வானமாரு வானமாரு. ஏ நல்ல வானமாரு. அடே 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 அடே. கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. ஏய், இன்னும் ஒரே ஒரு தடி, ஒரு தடி, ஒரு தடி, ஒரு தடி, ஒரே ஒரு தடி. வலை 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 பிளேடு வலை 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 பிளேடு பிளேடு போடு முன்னாடி. பிளேடு.